السلام عليكم ورحمة الله وبركاته. திடமாக எடுக்கப்படும் முடிவுகள். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய அத்தியாயங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல் எல்லா காரியங்களிலேயும் நல்லதை தேர்வு செய்யும் முறைகளையும் கற்றுத்தந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு ஏதேனும் பிரச்சினை ஏற்பட்டால் கடமை அல்லாத இரண்டு ரக்காத்துகளை அவர் தொழுது கொள்ளட்டும். பின்னர், யா அல்லாஹ், உனக்கு ஞானம் இருப்பதால் உன்னிடம் நல்லதை வேண்டுகிறேன், உனக்கு வல்லமை இருப்பதால் உன்னிடம் வல்லமையை வேண்டுகிறேன், உன்னுடைய மகத்தான அருளை உன்னிடம் வேண்டுகிறேன், நீ அனைத்திற்கும் அறிகின்றவனாக இருக்கிறாய், அனைத்து விஷயங்களையும் நீ அறிகிறாய், நான் அறிய மாட்டேன். மறைவான என்னுடைய இந்த காரியம் என்னுடைய மார்க்கத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய மறுமைக்கும் சிறந்தது என்று நீ அறிந்தால் அதற்குரிய ஆற்றலை எனக்கு தந்தருள் புரிவாயாக, அதை எனக்கு அபிவிருத்தி உள்ளதாக ஆக்கி தருவாயாக. இந்த காரியம் என்னுடைய மார்க்கத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் கெட்டது என்று நீ அறிந்தால் என்னை விட்டு இந்த காரியத்தையும் இந்த காரியத்தை விட்டு என்னையும் திருப்பி விடுவாயாக. எங்கிருந்தாலும் எனக்கு நல்லவற்றுக்கு ஆற்றலை கொடுத்தருள் புரிவாயாக, திருப்தியை தந்தருள் புரிவாயாக என்று கூறட்டும். அதன் பிறகு தம்முடைய தேவையை குறிப்பிட்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கட்டும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஒன்று ஆறு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக விஷயங்கள், மறுமையுடைய விஷயங்கள், நன்மையான விஷயங்கள், தீமையான விஷயங்கள் இவைகளை இருவேறாக பிரித்து நன்மையான விஷயங்களை எப்படி நாம் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் நமக்கு இத்தகைய வழிமுறையையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தையும் நன்கு யோசித்து அதை செய்ய முடிவெடுக்க வேண்டும்.
அதற்குண்டான வழிமுறைகளை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் ஒரு காரியத்தை பற்றிய தெளிவு இல்லாமல் அவசரப்பட்டு செய்தால் அந்த காரியம் கெட்டுவிடும் என்கின்ற அறிவுறுத்தலையும் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இத்தகைய வழிகாட்டு முறைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொடுப்பதற்கு சரியானதாக அமையும். துனியாவுடைய விஷயங்களில் தெளிவாக திடமாக யோசிக்க வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே யோசிக்காமல் எடுக்கப்படுகின்ற முடிவு என்பது அது பல்வேறு பின் விளைவுகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து எனக்கு அறிவுரை கூறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த ஒரு உலக காரியத்தையும் திட்டமிட்டு திடமாக யோசித்து செய்யுங்கள். அதன் பின் விளைவு நல்லதாக இருந்தால் அதை செயல்படுத்துங்கள். அதன் பின் விளைவு கெட்டதாக இருந்தால் அதை செய்யாமல் விட்டுவிடுங்கள். மறு உலகத்தின் நன்மையான காரியத்தை செய்வதற்கு இப்படி யோசிக்கக்கூடாது என்றும் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அசர் என்ற மாலை வேளை தொழுகையை தொழுது முடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வீட்டுக்கு விரைந்து சென்றார்கள். பிறகு திரும்பி வந்தார்கள். அவர்களுடைய இந்த விரைவுக்கு உண்டான காரணம் தெரியாமல் தோழர்கள் விழித்த போது, நான் உங்களிடம் இருந்த நேரத்தில் இப்படி நடந்து கொள்வதற்குண்டான காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டு, நான் எங்களிடம் இருந்த ஒரு தங்கக்கட்டியை உரியவருக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்பியிருந்தேன். அது இப்போதுதான் நினைவுக்கு வந்தது. அது மாலை வரை அல்லது இரவு வரை என் வீட்டில் இருப்பதை நான் விரும்பவில்லை. அதனால்தான் அதை உரியவர்களுக்கு பங்கிட்டு தரும்படி என்னுடைய வீட்டாரிடம் சொல்லிவிட்டு வந்தேன் என்று குறிப்பிட்டார்கள்.
இப்படி நன்மையான விஷயங்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே சுணக்கம் காட்டாமல் அதிலே விரைவு காட்டியிருக்கிறார்கள். உலக விஷயங்களிலே யோசித்து முடிவெடுக்க வேண்டும். மறுமை சம்பந்தப்பட்ட நன்மையான விஷயங்களில் நாம் காலதாமதம் செய்யக்கூடாது என்பதை இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.